தமிழ் திரையுலகை சேர்ந்த நடிகர்களும் நடிகைகளும் காதலித்து திருமணம் செய்து கொள்வது வழக்கம். அப்படி காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் நளினி-ராமராஜன் தம்பதியினர். இவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமண வாழ்க்கையில் இருந்து பிரிந்த நிலையில் தற்போது மீண்டும் இணைய இருப்பதாக இணையத்தில் செய்திகள் வைரலாகி வந்தது. தமிழ் திரையுலகில் தனக்கென தன்னி ரசிகர் கூட்டத்தை சேர்த்த ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த் போன்ற சில நடிகர்களுள் ஒருவர் ராமராஜன். இவருக்கு உச்சகட்ட புகழை கொடுத்தது கரகாட்டக்காரன் திரைப்படம்தான். இந்த படத்திற்கு பிறகு நடிகை நளினியை இவர் காதல் திருமணம் செய்து கொண்டார். ராமராஜன் உதவி இயக்குநராக பணியாற்றிய காலத்தில் நளினி ஹீரோயின். அப்போதுதான் இருவருக்குள்ளும் காதல் பற்றிக் கொண்டதாக கூறப்படுகிறது. முதலில் ராமராஜன் நளினியை ஒருதலையாக காதலித்ததாகவும் அந்த சமயத்தில் அவர் தனக்கு காதல் கடிதம் எல்லாம் எழுதி கொடுத்ததாகவும் நளினி ஒரு நேர்காணலில் கூறியிருக்கிறார். நளினி ராமராஜனின் திருமணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டில் நடந்தது. இந்த திருமணம் நடிகரும் முதல்வருமான எம் ஜி ஆர் தலைமையில் நடந்தது. இதன் பிறகு நளினி சினிமாவில் பெரிதும் நடிக்கவில்லை. இவர்களுக்கு அருணா, அருண் என இரு குழந்தைகளும் பிறந்தது. இதையடுத்து இரண்டாயிரமாம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். நளினி ராமராஜனின் மகளுக்கு சமீபத்தில் திருமணம் நடந்து முடிந்தது. இதை நளினியும் ராமராஜனும் கணவன் மனைவி என்றில்லாமல் தாய் தந்தையாக சேர்ந்து நடத்தி வைத்தனர். இதையடுத்து சமூக வலைதளங்கள் முழுவதும் ஒரு தகவல் பரவியது. நளினியும் ராமராஜனும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று சேர்வதாகவும் இருவருக்குள்ளும் மீண்டும் காதல் துளிர் விட்டிருப்பதாகவும் சிலர் எழுதினர். இதையடுத்து நடிகர் ராமராஜன் தனது சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். இப்படி பரவும் அனைத்து செய்திகளும் வெறும் வதந்திதான் என்று கூறிய இவர், நாங்கள் இருவரும் இணைந்து விட்டதாக கூறுவது முற்றிலும் பொய் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும், நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி ஏன் அனைவரும் இப்படி நடந்தது போல பேசுகின்றனர் என்று தெரியவில்லை என கூறியிருந்தார்.